I welcome to Yathra's Tarot reading. இது ஒரு no contact reading and no communication, ஒரு செப்பரேஷன் இருந்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். பட் நம்ம ரீடிங்குள்ளே போகிற மணிக்கு எனக்கு ஒரே ஒரு அக்கௌண்ட் தான் இருக்குது, Yathra's Tarot reading, Lemon8, YouTube, Insta and டிக்டாக்ல. And இதை தவிர்த்து வேறு ஐடி பார்த்தீங்கன்னா அது நான் கிடையாது. ப்ரைவேட் ரீடிங் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அப்படி இல்லை நான் வேறு ஆப்ஷன் இருக்கானா நீங்கள் என்ன மெம்பராக ஜாயின் பண்ணிக்கோங்க. யூடியூப்பில் கண்டிப்பாக நீங்கள் கேள்வி கேட்கலாம் லைஃப்பில். ஓகே, ஸோ உங்கள் ரீடிங்குள்ளே போகலாம். நீங்கள் ஒரு நோ கான்டாக்டில் இருக்கீங்க. உங்கள் பர்சன் உங்களை பற்றி என்ன நினைக்கிறாங்க, உங்கள் பர்சனை நினச்சிக்கோங்க. Okay, so let's see. Okay, King of Wands. See, உங்கள் பர்சன் ரொம்ப ஃபியர்ஸாக இருக்காங்க. என்ன கேட்டிங்கன்னா உங்கள் பர்சன் வந்துட்டு உங்கள் மேலே ஒரு ஃபுல் எனர்ஜி இருக்குது. அண்ட் இந்த சமயத்தில் எஸ் the full energy இருக்குது. வேறு என்ன ஃபீல் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். Ten of Pentacles. So இப்போது அவங்க என்ன ஃபீல் பண்ணுறாங்கன்னா, இப்போது அவங்க வரணும் அப்படின்ற ஒரு எனர்ஜி இருக்குது. சி, எவ்வளோ ஃபியர்ஸான ஒரு எனர்ஜி. இப்போது அவங்க டேக் சார்ஜ் பண்ணும் இந்த ஒரு எனர்ஜியில் இருக்காங்க. ஸோ ஒரு கண்ட்ரோல்டான ஒரு கிங் வந்துட்டு like very very powerful king. இவங்க ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஃபயர் எனர்ஜியில் இருக்காங்க. Okay, so a new beginning energy, a new beginning, the Fool card, a new beginning. இப்போ தான் அவங்களுக்கு ஏதோ ஒரு நியூ ஃப்ரெஷ் ஸ்டார்ட் பண்ணணும், இந்த ஒரு ஜேர்னி வந்துட்டு பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த ஒரு பாதையில் போகணும், இந்த ஒரு பாதையில் நிறைய ஹாப்பினஸ் இருக்குது. And maybe there is like எப்படின்னா சடன் கால் அப்படின்ற மாதிரி ஒரு எனர்ஜி இருக்குது. நிறைய விஷயம் உங்கள் லைஃப்பில் மாறி இருக்கலாம். சடனாக ஏதாவது ஒரு விஷயம் மாறி இருக்குது. அண்ட் அந்த மாற்றத்தில் இது அவங்களுக்கு தன்னால் ஒரு ஃபீல் வந்திருக்கு. அதனால தான் சடனாக அவங்களுக்கு ரொம்ப ஃபியர்ஸாக இருக்காங்க. இது ஒரு ரொம்ப பியூட்டிஃபுல்லான card, Ten of Pentacles. See, a happy family life அப்படின்ற மாதிரி ஒரு எனர்ஜி. ஸோ இந்த பர்சன் எதிர்பார்க்குறது என்னென்னா லைக் ஹாப்பினஸ், ஃபேமிலியாக உங்கள் கூட வந்து ஒரு ஸ்டெபிலிட்டி எதிர்பார்க்குறாங்க. அண்ட் there is like அவங்க பிளான் பண்ணுறது என்னென்னா ஒரு ட்ராவல், அவங்க உங்களை நோக்கி வராங்க. ஓகே, அண்ட் மேபி நீங்கள் ஒரு ரொம்ப ஒரு பிக் ஃபேமிலியாக இருக்கலாம். அண்ட் அந்த ஃபேமிலியில் அவங்க கலந்துக்கணும் அப்படின்னு கூட நினைக்கலாம்.
Okay, see Seven of Cups. Okay, இந்த நேரத்தில் மேபி அவங்க ரொம்ப ஒரு கன்ஃபியூஸ்டான ஒரு பர்சனாக இருக்கணும்னு நிறைய விஷயம் பாசிபிலிட்டிஸ் யோசிச்சு பார்க்குறாங்க. நீங்கள் அவங்கள ஏற்றிப்பீங்களா இல்லையான்ட்டு. வாவ். ஸோ அவங்க நிறைய விஷயம் குழப்பத்தில் இருக்காங்க. லைக் இந்த ஒரு நியூ பிகினிங் வேணும், அதே சமயத்திலும் அந்த ஒரு மேபி இந்த ஒரு நோ கான்டாக்ட் சுச்சுவேஷன்ஸில் நிறைய விஷயம் மாறி இருக்கலாம். அண்ட் நீங்கள் என்ன மாதிரி சுச்சுவேஷன்ஸில் இருக்கீங்க அப்படின்னு அவங்களுக்கு தெரியல. ஒருவேளை நீங்கள் மூவ் ஆன் பண்ணியிருக்கீங்க அப்படின்ட்டு கூட இருக்கலாம். மேபி இது ஒரு செப்பரேஷன் கொஞ்சம் ரொம்ப நாளாகவே ஆகிருக்கலாம். So very beautiful card, the Lovers card. So அந்த லவ் உங்களுக்கு ஆஃபர் பண்ணணும். இந்த ஃபியர்ஸ் எனர்ஜி எப்படி இருக்குன்னா, சி கலர்ஸ் கூட சேம். இந்த லவ் எனர்ஜி உங்களுக்கு ஆஃபர் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அந்த ஒரு எனர்ஜியோட இந்த லவ் ஃபீலிங்ஸ் இருக்குது. ஸோ இவ்வளோ வேகம், இவ்வளோ அந்த ஒரு ஃபீலிங்கில் இருக்கிற இந்த பர்சன் ஸ்டெடியாக இருக்காங்க. பட் அதே சமயத்திலும் இப்போதான் சடனாக அந்த ஒரு ஃபீல் அவங்களால உணர முடியுது. சடனாக அந்த ஒரு நியூ பிகினிங், சடனாக அந்த ஒரு ஃபேமிலி, அந்த ஒரு லைஃப், ஃபேமிலி லைஃப். ஸோ இப்போ அவங்க குவீன் ஆஃப் பென்டக்கல்ஸ், ஒரு ஸ்டேபிளான ஒரு ரிலேஷன்ஷிப். இந்த ரிலேஷன்ஷிப் வந்து அவங்களுக்கு ஸ்டேபிளாக இப்போ தான் ஃபீல் பண்ணுறாங்க. இந்த பர்சன் வந்து ஒரு லாங் டேர்ம் ரிலேஷன்ஷிப் எதிர்பார்க்குறாங்க. அதாவது இப்போது அவங்க என்ன ஃபீல் பண்ணுறாங்கன்னா, இந்த ரிலேஷன்ஷிப்பில் நிறையா விதமான சந்தோஷம் இருக்குது, நிறையா விதமான ஸ்டெபிலிட்டி இருக்குது. இந்த பர்சன் கூட இருந்த அந்த ஒரு உறவு நிறைய விதத்தில் அவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்தது. ஒரு லாங் டேர்ம் அப்படின்ட்டு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ இது முன்னுக்கு அவங்க மேபி கன்ஃபியூஸ்டில் இருந்திருக்கலாம். இந்த பர்சன் எனக்கு கரெக்டான ஒரு பர்சனா அப்படின்ற ஒரு எனர்ஜியில் அவங்க இருந்திருக்கலாம். ஒரு இன்செக்யூரிட்டி, எல்லாமே கரெக்டாக போகுது, இந்த பர்சன் கண்டிப்பாக நம்மளுக்கு கரெக்டான ஒரு பர்சனா அப்படின்ற ஒரு தாட்டில் இருந்திருக்காங்க. இப்போதான் அவங்களுக்கு அந்த சடனாக ஒரு கிளாரிட்டி வந்திருக்கு. ஓகே, இந்த பர்சன் கூட இருந்தால் இந்த லைஃப் கொஞ்சம் ஸ்டேபிளாக இருக்கும், நீங்கள் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு பர்சனாக இருக்கணும். மேபி இந்த செப்பரேஷனில் உங்களுடைய லைஃப் நீங்கள் பார்த்துட்டு போயிட்டுருக்கீங்க. ஓகே, நீங்கள் வந்து உங்கள் லைஃப் நீங்கள் பார்த்துட்டு போயிட்டு இருக்கீங்க. நீங்கள் ரொம்ப ஒரு பிஸியான பர்சனாக இருக்கணும், இல்லாட்டி ஸ்டேபிளாக இருக்கீங்க அப்படின் போது இவங்களுக்கு ஒரு தாட் வந்திருக்கு. ஸோ இந்த பர்சன் கூட ஒரு அந்த ஒரு லைஃப் கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ட்டு இப்போ தான் அவங்களால யோசிக்க முடியுது. வேறு என்ன யோசிக்கிறாங்க?
The tower moment. So இதுதான் the huge card actually. இந்த கார்டு என்ன சொல்ல வருதுன்னா, இவங்க இப்போ ஏதோ ஒரு விஷயம் அவங்கள ட்ரிகர் பண்ணியிருக்கு, உங்களை பற்றின ஏதோ ஒரு விஷயம் அவங்களை ட்ரிகர் பண்ணியிருக்கு. மேபி அவங்க எதிர்பார்க்காதது என்னன்னா, நீங்கள் ஈஸியாக மூவ் ஆன் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு அவங்க எதிர்பார்க்கல. ஓகே, அவங்க அதை எதிர்பார்க்கல. அண்ட் அவங்க நினச்சது என்னென்னா, மேபி இந்த பர்சனால் மூவ் ஆன் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு தாட் நினச்சிருக்கலாம். அவங்க வந்து ஒரு இன்செக்யூரான பர்சனாக இருந்திருக்கலாம். ஸோ இந்த ரிலேஷன்ஷிப் அவங்க என்ன பார்த்தாங்கன்னா, இந்த பர்சன் உண்மையாலுமே வந்துட்டு நம்ம கூட அந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கும்போது இவங்க எனக்கு ரொம்ப ஒரு ஹார்மனி கொடுத்தாங்க, ஒரு சந்தோஷத்தை கொடுத்தாங்க, நிம்மதி கொடுத்தாங்க. பட் இப்போ நான் நிம்மதி இல்லாமல் இருக்கேன். அதை அவங்களால ஏற்றுக்க முடியல. லைக் சடனாக ஏதாவது ஒரு விஷயம் இப்போ தான் அவங்க அதை ரியலைஸ் பண்ணுறாங்க. இந்த ஒரு செப்பரேஷனில் அவங்க அது ஒரு த டவர் மூமெண்ட்னு சொல்லுவாங்களே, அவங்களோட அந்த பேஸ்மெண்ட்டு கதி கலங்கிருச்சுன்னு சொல்லுவாங்க. The tower sudden shock. நீங்கள் உங்களை பார்க்கும்போது ஏதோ ஒரு ஷாக் நடந்திருக்கு அவங்களுக்கு. See, Knight of Wands, King of Wands, Knight of Wands, ரொம்ப வான்ஸ் எனர்ஜி இதில் இருக்குது, ரொம்ப ஒரு ஃபயர் எனர்ஜி. ஓகேவா? ஸோ இந்த பர்சன் வந்து ஃபயர் சைனாக இருக்கலாம், Leo, Sagittarius, Aries. பட் அதே சமயத்தில் இந்த பர்சனுக்கு நிறைய ஃபியர்ஸ் எனர்ஜி இருக்குது. மேபி நீங்கள் சந்தோஷமாக இருக்கிற அந்த ஒரு மூமெண்ட் அவங்களால நினச்சி பார்க்க முடியல, அந்த ஒரு கோவத்தை எழுப்பியிருக்கு. அதனால தான் அந்த டவர் மூமெண்ட் வந்து நடந்திருக்கு. ஸோ தலை பிச்சுக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அவங்க இருக்காங்க இப்போது. ஸோ அதனால மேபி அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, மேபி நீங்கள் வேறு யாரு கூட கமிட் ஆகிட்டீங்களோ, இந்த பர்சன் மேபி வேறு ஆள் கூட கமிட் ஆகிருப்பாங்களோ அப்படின்ற ஒரு தாட் இருக்குது. ஓகே, ஒரு கார்ட் வரும். சி, அவங்களால யோசிக்க முடியல. எயிட் ஆஃப் ஸ்வாட்ஸ், அவங்களால யோசிக்க முடியல. இந்த பர்சன் கமிட் ஆகிட்டாங்க போல இருக்குது, நம்ம என்ன பண்ணுறது? அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு அந்த கோபம், பட் அதே சமயத்தில் என்ன பண்ணணும்னு தெரியல. ஸோ உங்கள் கூட ஒரு லைஃப் அவங்க இமேஜின் பண்ணி வச்சுருக்காங்க. அண்ட் கண்டிப்பாக இந்த ஒரு லைஃப் உங்கள் கூட வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ நிறையா ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஹோப், ஒரு நியூஸ் அந்த யூனிவர்ஸ்கிட்டையும் சரி, அந்த ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு க்ரியேஷன் அவங்க வச்சுருக்காங்க. இந்த லைஃப், இந்த பர்சன் கூட நான் நிறையா ஹோப் வச்சுருக்கேன், நிறைய விதமான விஷஸ் வச்சுருக்கேன் இந்த பர்சன் கூட. இந்த பர்சன் எனக்கு அந்த ஒரு சந்தோஷத்தை கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரி ஒரு தாட் இருக்குது. ஓகே, ஸோ வேறு என்ன ஃபீல் பண்ணுறாங்க உங்கள் person? Okay, Knight of Pentacles. இவ்வளோ விஷயம் நடந்து கூட அவங்க என்ன மாதிரி ஒரு எனர்ஜியில் இருக்காங்கன்னா, இன்னும் என்ன கேட்டால் இந்த பர்சனுக்கு நிறைய ஈகோ இருக்குன்னு சொல்லலாம். இல்லாட்டி இந்த பர்சன் வந்துட்டு ரொம்ப ஸ்லோ திங்கர் கூட சொல்லலாம். இன்னமும் வெயிட் பண்ணி பார்க்கணும் அப்படின்ற ஒரு எனர்ஜி இருக்குது. அவங்களுக்கு இப்போது ஏதோ ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடந்துகிட்டு இருக்குது, பட்டர்ஃப்ளை எனர்ஜி இருக்குது. அதே சமயத்தில் ஏதோ ஒரு விஷயம் புதுமையாக உங்ககிட்ட சொல்லணும், பகிர்ந்துக்கணும் அப்படின்னு ஒரு எனர்ஜி இருக்குது. சடனாக அவங்க ஃபோன் எடுத்து இந்த பர்சனுக்கு இந்த ஒரு டெக்ஸ்ட் அனுப்புவோம் அப்படின்ற ஒரு தாட் உங்களுக்கு அந்த ஒரு மெசேஜ் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ இன்னும் ஒரே ஒரு கார்டு எடுப்போம் அண்ட் let's see அவங்க என்ன ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. சரி, king of swords. So again இந்த எனர்ஜியில் பார்க்கும்போது இந்த பர்சன் ரொம்ப ஒரு காமான ஒரு பர்சன். அதே சமயத்தில் இந்த பர்சன் வந்துட்டு யோசிக்கிறது என்னென்னா, அவங்க என்ன ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னு வெளிப்படுத்திக்க வேண்டாம். அண்ட் அவங்க எடுக்க போகிற அந்த ஒரு ஸ்டெப் அவங்க அவசரப்பட வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ இதில் என்ன ஒரு கான்ஃப்ளிக்ட் இருக்குன்னா, இந்த பர்சனுக்கு நிறையா ஃபீலிங்ஸ் இருக்குது, அண்ட் நிறைய விதத்தில் அவங்க உங்களை பற்றி நினச்சி ஒரு ஸ்ட்ரெஸ் வந்திருக்கு. பட் ஆனாலும் அதை வெளிப்படுத்திக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு எனர்ஜி. ஓகே, ஸோ இந்த பர்சன் கண்டிப்பாக உங்கள் கூட உங்களை அப்ரோச் பண்ணி வரணும், எந்த ஒரு நியூ லைஃப் உங்களுக்கு கூட வேணும் அப்படின்ற ஒரு எனர்ஜி இருக்குது. And again so the lovers card நம்ம மொதல் பார்த்தோம். அகெயின் அ டென் ஆஃப் பென்டக்கல்ஸ் எனர்ஜியும் நம்ம பார்த்தோம். ஸோ இதில் என்ன எனர்ஜி தெரியுதுன்னா, இந்த பர்சன் கண்டிப்பாக உங்கள் கூட ஒரு கால், மெசேஜ், டெக்ஸ்ட் ஏதாவது உங்களை அப்ரோச் பண்ணுவாங்க. வித்தின் 3 days இது நடக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஓகே, ஸோ உங்களுக்கு நிறைய கிளாரிட்டி கிடச்சிருக்கும். And thank you so much for வாட்சிங். Have a wonderful day.